Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஸ்ரீமத் பகவத்கீதா 3வது அத்தியாயம் 14வது மற்றும் 15வது ஸ்லோகங்கள். ஸ்ரீ பகவான் உவாச்ச அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யஹ யஜ்ஞஹ கர்ம சமுத்பவஹ கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம். மூன்றாவது அத்தியாயத்தினுடைய முக்கியமான ஸ்லோகங்களுள் இந்த இரண்டு ஸ்லோகங்களும் அடக்கம். இந்த ஸ்லோகங்களில் பகவான் கிருஷ்ணர் சம்சார சக்கரம், அதாவது இந்த உலகத்தினுடைய சூக்ஷ்மமான இந்த ஃபங்க்ஷன்னு சொல்லுவா இல்லையா, உலகத்தினுடைய இயக்கம், இந்த உலகத்தை ஏதோ ஒரு சக்தி இயக்குகின்றது. அந்த இயக்குகின்ற சக்தி எவ்வாறு இயக்குகின்றது, அது ஒரு ஆர்டர் வேண்டும் இல்லையா. இப்போ உலகம் உற்பத்தி ஆகிறது அப்படின்னா அதற்கு ஒரு ஆர்டர் இருக்கிறது. அந்த ஆர்டர் இந்த உலகத்தினுடைய வழி நடத்தக்கூடிய இந்த சக்திக்கு உட்பட்டது. உலகம் எப்படி உண்டாகிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உபனிஷத்தும் பேச வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு புராணங்களினுடைய டியூட்டின்னு கூட சொல்லலாம். சிருஷ்டியை பற்றி பேசணும், பிரவருத்தியை பற்றி பேச வேண்டும், பிரளயத்தை பற்றி பேச வேண்டும், பிறகு ஹிஸ்டரியை பற்றி சொல்லியாக வேண்டும், அப்புறம் இந்த நாட்டினுடைய இந்த பூமியினுடைய சுபாவத்தை பற்றியும் பேசியாக வேண்டும். இதையெல்லாம் என்னன்னு கேட்டால் ஒரு புராணத்தினுடைய என்ன என்ன அது அம்சங்கள் கொண்டிருக்க வேண்டுமோ அந்த அம்சங்கள் அப்படியே உபனிஷத்துக்களுக்கும் உண்டு. உபனிஷத்துக்களும் சிருஷ்டியை பற்றி பேசுகின்றன, பிரளயத்தை பற்றி பேசுகின்றன, ஸ்திதியை பற்றி பேசுகின்றன. சிருஷ்டி எப்படி ஆர்டராக வருகிறது, முதலில் ஆகாசம் வந்ததாகவும், பிறகு அதிலிருந்து காற்றும், காற்றிலிருந்து அக்னியும், அக்னியிலிருந்து நீர், நீரிலிருந்து நிலமும், நிலத்திலிருந்து செடி கொடிகளும் பிறகு மனிதனும் தோன்றியதாக சொல்லுகிறது. அதே தான் இங்கு பகவான் கிருஷ்ணனால் கூறப்படுகிறது. ஆனால் இங்கு கூறப்பட்டதனுடைய நோக்கம் சிருஷ்டியினுடைய விரிவாக்கத்தை பற்றி அல்ல. இங்கு யஜ்ஞம் என்றால் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கார். யஜ்ஞத்தினுடைய சூக்ஷ்மங்களை பற்றி நமக்கு சொல்லி கொண்டு வருகிறார். அதுல முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்கின்றார் அப்படின்னா, உயிர்கள் உணவிலிருந்து தோன்றுகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அந்த உணவு என்பது என்ன அப்படின்னாக்கா, ஐம்பூத்தங்களினால் உண்டான உணவிலிருந்து ஐம்பூத்தங்களினால் உண்டான இந்த சரீரமானது தோன்றுகின்றது. அதுதான் அதனுடைய சயின்ஸ். இப்போ நம்ம சாப்பிடுகிறதெல்லாம் என்னன்னு கேட்டால், பூமியிலிருந்து வருபவைகளும் காற்றையும் அக்னியையும் இதைத்தான் நாம் சாப்பிடுகின்றோம். அதாவது இந்த சரீரம் என்பது ஐந்து பூதங்கள் தான். ஐந்து பூதங்களை உண்டு ஐந்து பூதங்களாகவே மாறி இருக்கக்கூடிய ஒரு சரீரம். இதை இன்னும் சிம்பிளாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த குப்பையெல்லாம் ஒரு இடத்துல போட்டு டம்ப் பண்ணினோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டம்ப் பண்ணும் பொழுது இந்த பச்சை இலைகள் இவைகள் எல்லாம் ஒரு இடத்துல போட்டு வைக்கும்போது அந்த இலைகளையே சரீரமாக கொண்ட சில பூச்சிகளை எல்லாம் நாம் கவனிக்க முடியும். அது இலையே தலையாகவும் இலையே சரீரமாகவும் இலையே கை கால்களாகவும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி ஐந்து பூதங்களினுடைய அம்சமாகவே நம்முடைய சரீரமானது அமைந்திருக்கிறது. இது எப்படி அமைந்திருக்கிறது? அந்த பூதங்களினுடைய சதவிகிதம் எவ்வளவு? நீர் எப்படி 70% இந்த உலகத்தில், அதாவது 3ல் 2 பங்கு எப்படி நீர்நிலையாகவும் ஒரு பங்கு நிலத்தினுடையதாகவும், அதே போன்று ஆகாசத்தினுடைய அளவு, காற்றினுடைய அளவு, அதே போன்று நம்ம அக்னியினுடைய அளவு, இவைகள் அத்தனையும் அப்படியே இந்த பிண்டம் என்று கூறப்படுகின்ற சரீரத்திலும் இருக்கும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானமும் இதை ஏற்றுக்கொள்ளுகிறது. அதாவது சயின்ஸும் இதைத்தான் சொல்றது. அதே எப்படி பூமியினுடைய ஒரு இயக்கமானது இயக்கப்படுகிறதோ அதே போன்றுதான் அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் இருக்கின்றதுன்னு சொல்லுகின்றது. அதைத்தான் இவர் சொன்னார், அன்னாத் பவந்தி பூதானி. இது ஒரு சைக்கிளிங். உணவிலிருந்து உயிர்கள் தோன்றுகின்றன, உணவினாலேயே போஷிக்கப்பட்டு உணவிலேயே லயமாகின்றன அப்படின்னு சொல்லுகிறார். இந்த உணவு என்பது நான்கு வகைப்பட்ட உணவு அப்படின்னு சொல்லி, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதா பிராணாபான சமாயுக்தா பச்சாம்யன்னம் சதுர்விதம் அப்படின்னு சொல்லி வருகின்ற ஸ்லோகங்கள்ல சொல்ல போறார். அதாவது நான்காவது அத்தியாயத்தில் சொல்ல போறார். என்னன்னு கேட்டால், நான் ஒவ்வொரு சரீரத்திற்குள்ளும் இருந்து ஜீவர்களுடைய ஜீவர்கள் அப்படின்னா என்ன? அனைத்து பிராணி வகைகளும் மனிதர்களும் விலங்கு இனங்களும் நீரில் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, பரப்பன, ஊர்வன, அப்படி எல்லா உயிரினங்களினுடைய அந்த இருப்புக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்படுகிறது இல்லையா? நமக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு புழு பூச்சிக்கும் எறும்பு முற்றை முதலியவைகளுக்கும் ஈசல் முதலியவைகளுக்கும் சரீரமானது கொடுக்கப்படுகிறது. அந்த சரீரம் தாரதமியம் எப்படின்னாக்கா ஒவ்வொரு சரீரத்தினுடைய கால அளவு வேறுபடுகிறது. ஒரு நாய் போன்ற வீட்டு விலங்குகளும் அதே போல காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளும், இப்பொழுது மனிதனுடைய ஆயுட்காலம் 120 அப்படின்னு சொல்லி இந்த ஜோதிட கலையை இயக்குகின்ற பராசரர் சொல்றார். அந்த மனிதனுடைய ஆயுட்காலம் 120. ஆனால் அவைகள் இந்த 7 கோலங்கள், அதாவது 9 கோலங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேதுவும் சேர்த்து இந்த 9 கிரகங்களினுடைய ஆதிக்கத்திற்கு அவைகளும் பாருங்களேன், அது ஒரே அளவில் இல்லை. ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட வருடங்கள் நம்முடைய வயதினை ஆக்குப்பை, அதாவது ஆளுகின்றனன்னு சொல்லி கண்டுபிடிச்சார். ஆக 120 வருடங்கள் மனிதனுக்கு. மற்ற இந்த முதலை போன்றவைகளுக்கு வயது அதிகம், ஆமை முதலியவைகளுக்கு வயது அதிகம். அதே போல மரம் செடி கொடிகளில் ஒரு நாள் வாழுகின்ற தாவரம் இருக்கின்றது, 1000 ஓராயிரம் ஆண்டுகள் வாழுகின்ற தாவரம் இருக்கின்றன. இந்த அத்தனை தாரதமியங்களுடனும் அதே போன்ற புத்தி சக்தியுடனும் மனோவிகல்பங்களுடனும் இப்படியாக எவ்வளவோ உயிரினங்கள், அத்துணை உயிரினங்களும் உணவில் தோன்றி உணவில் மறைகின்றன. இன்ஃபேக்ட் இது உணவினுடைய குவியல் அப்படின்னு சொல்லுவான். செரிக்கப்பட்ட உணவினுடைய குவியலே இந்த சரீரம் என்று கூறப்படுகின்றது. இந்த சரீரத்தை நாம் புரிந்து கொள்ளுகின்ற அந்த ஒரு பாணி பாருங்களேன். இப்போ நேற்றைக்கு சாப்பிட்ட இட்லி தானே இன்னைக்கு ராமசாமின்னு என்னுடைய சுவாமிகள் ஒருவர், சீனியர் சுவாமிகள் ஒருவர் சொல்வார். அது எவ்வளவு சத்தியம் பாருங்களேன். நம்ம என்ன சாப்பிட்டோமோ, கடந்த 6 மாதங்களாக என்ன விஷயங்களை சாப்பிட்டோமோ, என்ன உணவுகளை, நான் சொல்றது பாருங்க, என்ன விஷயங்களை சாப்பிட்டோமோ, எத் பாவோ தத் பவதி, என்னென்ன நினைவுகளை நாம் மேற்கொண்டோமோ அதற்கேற்றபடி, என்னென்ன உணவுகளை உட்கொண்டோமோ அதற்கேற்றபடிதான் நம்முடைய சரீரத்தினுடைய இயல்பும் கூறுபாடும் மாறுபாடும் இயல்புகளும் அமைகின்றன அப்படிங்கிறதும் இந்த சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ உணவு என்னால் சாப்பிட்டு செரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் உணவு நம் சரீரத்தை செரிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது இயற்கை என்கின்ற இந்த 5 பூத்தங்களாக இருக்கக்கூடிய உணவாகவும் அதே போன்று சரீரமாகவும் மாறக்கூடிய இந்த ஐந்து பூதங்கள் நம்மை செரிக்கின்றன. அந்த செரிமானத்திற்குள் அந்த செரிமானம் வந்து செரிக்க செரிக்க அது சரீரமாக மாறுகிறது. இருந்தாலும் அது செரித்து கொண்டே இருக்கின்றது. அதனால தான் இந்த சரீரத்துக்கு பேர் தகதி இதி தேகா அப்படின்னு சொல்றது. தேகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா செரித்து கொண்டே இருப்பது. அப்போ செரிமானம் தான் நாம். ஒவ்வொரு சரீரமும் ஒரு ஒரு செரிமானங்கள். அந்த செரிமானங்களுக்கு நடுவில் நான் என்னை உணர்கின்றேன். இந்த செரிமானம் நிற்கிறது கிடையாது, அது பாட்டுக்கு நடந்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் அந்த செரிமானத்தை இயக்கும் சக்தி என்பது என்ன? இந்த கிரமம்தான். அந்த கிரமம், அதாவது மழையாக பெய்து செடியாக முளைத்து பிறகு உணவாக மாறி நம்மிடம் செரித்து சரீரமாக மாறி மீண்டும் அந்த சரீரத்திலிருந்து பிரிந்து இயற்கையில் கலந்து இப்படி இந்த சக்கரம் என்பது அது தானாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த செரிக்கின்ற செரிமானம் என்று கூறப்படுகிற இந்த இயக்கத்திற்குள் இதை பயன்படுத்தி நான் செய்கின்ற கர்மங்கள் என்னன்னு கேட்டால் அதுதான் யஜ்ஞம் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த செரிமானம் என்கின்ற சரீரத்தை வைத்துக்கொண்டு நல்லா பாருங்களேன், இந்த செரிமானம் நீங்கள் வந்து எங்கு என்ன போட்டாலும் செரிமானம் ஆகிடும். இந்த பதஞ்சலியினுடைய ஒரு ஹிஸ்டரி ஒன்று உண்டு. பதஞ்சலி மகரிஷி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மகரிஷி வந்து அவர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம். அவர் அந்த பதஞ்சலி ஆகப்பட்டவர் பாணினியினுடைய 4000 சூத்திரங்களுக்கு பாஷ்யம் எழுதியிருக்கின்றார். அந்த பாஷ்யமே மகாபாஷ்யம் என்று கூறப்படுகிறது. பாஷ்யம் என்றால் விளக்க உரை. இந்த ஆதிசங்கரர் எழுதிய இயற்றிய பாஷ்யங்கள், அதாவது 11 உபனிஷத்துக்களுக்கும் பிறகு பகவத்கீதைக்கும் பிரம்மசூத்திரத்திற்கும் ஆதிசங்கரர் இயற்றிய பாஷ்யம் சாங்கர பாஷ்யம் என்று பெயர் பெறுகிறது. இதே 11 நூட்களுக்கும் பிறகு பகவத்கீதைக்கும் பிரம்மசூத்திரத்திற்கும் பகவான் ராமானுஜன் எழுதியது ஸ்ரீ பாஷ்யம் என்று கூறப்படுகிறது. மாத்வ பாஷ்யம் என்பதும் தனியாக இருக்கிறது. ஆனால் மகாபாஷ்யம் என்பது எது அப்படின்னா இந்த பதஞ்சலி மகரிஷியினால் இயற்றப்பட்டது. இந்த பதஞ்சலி மகரிஷி என்பவர் ஆதிசேஷனுடைய அவதாரம் போல் இருந்தவர், அவதாரமாக கருதப்படுபவர். அவர் வந்து சிறு வயதில் வந்து உணவு இல்லாமல் அந்த இறக்கும் தருவாயில் இருந்த பொழுது அவரை கண்டு எடுத்த அவருடைய ஆச்சாரியர் வந்து இந்த சரீரத்தின் மேலே அவர் வந்து உணவை ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மையில் இல்லை, வாய் வந்து உலர்ந்து ஒட்டி கொண்டது. அப்போ என்ன பண்ணினாராம், இந்த தயிரை எடுத்து முதுகின் மீது தேய்த்து இந்த தோலின் மூலமாக உணவை உட்புகுத்தி, இன்னும் கூட ஆயுர்வேதத்திலும் அதுதான் வந்து இந்த என்ன சொல்றதுன்னு கேட்டால் இந்த ஆயில் சிகிச்சை அப்படிங்கிறது, எண்ணெய் சிகிச்சை. இந்த எண்ணெய் வந்து இந்த தோல் மூலமாக அந்த தேய்த்து அது வந்து எலும்பிற்கு செல்லுகிறது நம்ம நினைக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தோலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிஷ்யூவும் அது செரிமானத்தை கொண்டது. ஒவ்வொரு அணுவும் தனக்குள் செரிமானம் செய்கின்ற வல்லமை பெற்றது. அப்போ ஒவ்வொரு செல்லும் அதற்குள் செரிமானம் என்கின்ற ஒரு தன்மையை கொண்டது. அந்த மாதிரி இந்த செரிமானத்திற்குள் இருந்து கொண்டு, ஏன்னா அது கர்மமயம், செரித்து கொண்டே இருக்கிறது, செரித்து கொண்டே இருக்கிறது, எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன, போய்கொண்டே இருக்கின்றன இல்லையா? இதெல்லாம் சுய இயக்கம். அதே போல இந்த பேரண்டத்தை இயக்குகின்ற அந்த இயக்கம்தான் இங்கு சொல்லப்படுகிறது. உணவிலிருந்து உயிர்கள் தோன்றுகின்றன. அந்த உயிர்களை வந்து பற்றி பேசலை இங்கே, அது வந்து நம்ம இனிமேல் பேச போகிறோம். ஆனால் ரிவர்ஸாக போகிறார். அதாவது உணவிலிருந்து உயிர்கள். அப்போ உணவு எங்கிருந்து தோன்றுகிறதுன்னு கேட்டால் மழையிலிருந்து தோன்றுகின்றது. அப்போ அந்த மழை என்பது நமக்கு எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னு கேட்டால், மழை என்பது ஆகாசத்திலிருந்து, இந்த இடத்துல ஆகாசம்னா வானத்திலிருந்து மேலே இருந்து கீழ் நோக்கி வருகின்றது. மழைக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒன்று சயின்ஸ் என்ன சொல்லிடுன்னு கேட்டால் சூரியனே காரணம். எப்படின்னு கேட்டால் சூரியன் பூமியில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி பிறகு அது மழையாக மாற்றி அது மீண்டும் பூமிக்கே அனுப்புகிறது அப்படிங்கிறது. இதை நம்ம ஒத்துக்கிடுறோமா இல்லையா? எப்படி எவாப்ரேட், அதுக்கு பேர் வந்து எவாப்ரேஷன் அப்படிங்கிறோம் இல்லையா? அதாவது வந்து நீராவியாகுதல், நீராவியாக உரிந்து மீண்டும் மழையாக பொழிய செய்கிறது. அதே தான் இதையும் சொல்றது. மழைக்கு காரணம் சூரியன்னு சொல்லலை, யஜ்ஞம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்குதான் வந்து வேதம் அப்படிங்கிறது மிகவும் ஆழமான ஒரு காரணத்தை, மிகவும் சூக்ஷ்மமான ஒரு காரணத்தை சொல்றது. எப்படிப்பட்ட காரணம் சார்? யஜ்ஞந்தான் சார் மழைக்கு காரணம். யஜ்ஞம் யாரால் செய்யப்படுவது அப்படின்னு கேட்டால் மனிதர்களால் செய்யப்படுவது. வேற எந்த விலங்குகளும் யஜ்ஞம் செய்யறது இல்லையா அப்படின்னாக்கா தெரியாது. சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால் யஜ்ஞம் என்பது பிரம்மாவினால் படைக்கப்பட்டு உயிர்களோடையே நமக்கு கொடுக்கப்பட்டது. அதான் நம்ம கடந்த ஸ்லோகங்களில் பார்த்தோம். சக யஜ்ஞா பிரஜா சிருஷ்ட்வா புரோவாச்ச பிரஜாபதி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவோஸ்த்விஷ்ட காமதுக்கு அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதாவது இந்த பிரம்மா என்பவர் உலகத்தை படைக்கும் பொழுது உயிரினங்களையும் யஜ்ஞங்களையும் ஒரு சேர படைத்து இந்த யஜ்ஞங்களின் மூலமாக நீங்கள் வேண்டியதை பெற்று நல் வாழ்வாங்கு வாழ்க்கையை வாழுங்கள். அதாவது நீங்கள் தேவர்களை போஷியுங்கள், அவர்கள் உங்களை போஷிப்பார்கள். அந்த போஷியுங்கள்ங்கிற வார்த்தைக்கு நமக்கு பாவியுங்கள்னு சொன்னார். அந்த பாவனை தான் யஜ்ஞ பாவனை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த யஜ்ஞம் என்பது மழைக்கு காரணமாக இருக்கிறதுன்னு அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம மறக்கவே கூடாது. அப்போ மழை, நல்லார் ஒருவர் உளையர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதனால நல்லார் அப்படின்னா என்ன? தர்மத்தை கடைபிடிப்பவர். யஜ்ஞ யாக ஹோமத்தை, யஜ்ஞம் என்பது ஹோம குண்டத்தை வைத்து மட்டும் செய்யப்படுவதல்ல. 4வது அத்தியாயத்தில் யோகாவும், அதாவது மனதை அடக்குவதும் ஒரு விதமான யோகம், பிராணனை நிலைநிறுத்துவதும் ஒரு விதமான யோகம். ஒரு விஷயத்தில் ஆழ ஊன்றி தீர சிந்தித்து அதில் வேர் ஊன்றி நிலை பெறுவதும் யோகம், ஹோமம், யஜ்ஞம், யாகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம வந்து அரை குறையாக படித்துவிட்டு எல்லாவற்றையும் வந்து வெத்து வேட்டு, வேஸ்ட், அதாவது வீண் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. மழை என்பது யஜ்ஞத்தினால் வருகிறது. யஜ்ஞம் எங்கிருந்து கிடைக்கிறதுன்னு கேட்டால் கர்மத்தினால் கிடைக்கிறது. யஜ்ஞம்தான் கர்மம். அப்போ கர்மம் அப்படிங்கிறது இந்த சாஸ்திரத்தில் கூறப்பட்டவைகள் தன்னுடைய பயத்திற்காகவும் தன்னுடைய பாதுகாப்பு உணர்விற்காகவும் தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ளுவதற்காகவும் தன்னுடைய வெறுப்பை காண்பிப்பதற்காகவும் செய்யப்படுபவைகளை கர்மம் என்று ஏற்றுக்கொள்வதே கிடையாது. சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள வாழ்க்கை முறைகளை தான் கர்மம் என்று இங்கு பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். அப்போ அதெல்லாம் என்ன சுவாமிகளே? அப்போ அந்த கர்மங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், வயிற்று பிழப்பிற்காக நடத்தப்படுவது, விலங்கினாலும் செய்யப்படுகிறது. அந்த கர்மத்திற்கு பலன் கண்டிப்பாக பாபமாக அமைகிறது. அதனால் மனிதன் என்பவன் மேலோங்கியவன். அது மாதிரியான கர்மங்களிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளுபவன். அவன் தன்னுடைய இனத்திற்கு மட்டும் அல்லாது இந்த உலகத்திற்கே உய்விக்கும்படியான அந்த மாதிரியான செயல்களை தேடி நாடி செய்பவன். அதனால தான் நல்லார் ஒருவர் உளேர் அப்படிங்கிற அந்த திருக்குறள் வந்து நம்ம அங்கே அப்ளை பண்ணி புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மனிதன் என்றால் என்ன? நான் தான் உயர்ந்த உயிரினம் என்று மார்த்தட்டி கொள்ளுவதற்காக அல்ல, நான் அனைத்து உயிரினங்களுக்கும் பொறுப்பானவன் அப்படின்னு சொல்லி அப்படி வரணும். அதற்காகத்தான் இந்த ஞானங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப கர்மம் என்பது என்ன? வேதத்தில் கூறப்பட்டுள்ள ஃபார்முலாஸ். அவைகள் எதற்காக செய்யப்படுகின்றன கேட்டால் வயிற்று பிழைப்பதற்காக அல்ல.
உலகத்தை உய்விப்பதற்காக. அந்த கர்மம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் வேதங்களிலிருந்து கிடைக்கின்றது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் வந்து நம்ம நிறுத்திவிடணும். இப்போ என்னன்னு கேட்டால், ஒரு யாகம் செய்யும் பொழுது அந்த யாகம் செய்கின்ற அந்த இடத்தில் என்ன மாதிரியான இயக்கமானது, அந்த ரகசியமான அந்த இயக்கமானது ஏற்படுகிறது. இப்போ நம்ம வந்து ஒரு மாத்திரை, ஒரு வைத்தியர் வந்து நமக்கு ஒரு மாத்திரை கொடுக்கின்றார், அந்த மாத்திரையை நம்ம வந்து உட்கொள்கிறோம் இல்லையா? அப்போ உள்ளுக்குள்ளே போய் எந்த மாதிரியான ரசாயன மாறுதல்கள் நம்ம உடலில் சரீரத்தில் ஏற்படுகின்றன இல்லையா? ஏன்னா ஏற்கனவே உணவுகளை செரித்து கொண்டிருக்கின்ற இந்த சரீரத்திற்குள் மருந்து என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் அனுப்பும் பொழுது அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த இயக்கத்தை சீர்படுத்துகிறது இல்லையா? அதே போல இந்த யஜ்ஞம் என்பது ஒருவரால் செய்யப்படும் பொழுது அது இந்த உலகத்தில் ஒரு சீர்மை தன்மையை உண்டாக்குகிறது. அது எப்படி இயங்குகிறது? ஹோமம் வந்து ஒரு யஜ்ஞயாக ஹோமம் பண்ணும் பொழுது என்னதான் அங்கு நடக்கிறது அப்படின்னு புரிந்து கொள்ளணும். ஒரு ஹோமம் பண்ணும் பொழுது இந்த ஹோமங்கள்லாம் யஜ்ஞம் என்பதும் ஹோமம் என்பதும் ஒன்று தான். ஹோமம் அப்படின்னு நம்ம வந்து சின்ன சின்ன யஜ்ஞங்களை ஹோமம்னு சொல்கிறது, பெரிய பெரிய விஷயங்களை பெரிய பெரிய ஹோமங்களை யஜ்ஞம்னு சொல்லுவோம். இப்போது வாஜபேய யாகம் அப்படிங்கிறாங்க. யாகம், யஜ்ஞம், ஹோமம் எல்லாம் ஒரே டெக்னிக்கல் டேர்ம்ஸ், கொஞ்சம் வேறுபாடுகள் அவைகளுக்குள். அதனால நம்ம குழப்பிக்க வேண்டாம் நம்மளை. இப்போ யாகம் அப்படிங்கிறது பெரிய பெரிய யாகம் இருக்கிறது. வாஜபேய யாகம், விஸ்வஜித் யாகம், ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம், இவைகள்லாம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு அரசனால் செய்யப்படக்கூடிய அரசன் போன்று வசதி வாய்ப்புகளையும் அந்த பலங்களையும் இருப்பவர்களால் செய்யப்பட வேண்டிய யாகங்கள். அதெல்லாம் வருடக்கணக்காக ஆகும். அதற்கு எவ்வளவோ அந்த செல்வங்கள் செலவு செய்யப்படும். இப்பொழுதெல்லாம் ரொம்ப ரேர். அதாவது ஒரு இடத்துல விஸ்வஜித் யாகம் அப்படின்னு சொல்லி செய்யப்பட்டது. ஒரு இந்த மத்திய பிரதேசத்தில் ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் அதை செய்தார். அது எவ்வளவு ஒரு வருடத்திற்கு செய்யப்பட்டது, அது நீண்ட காலங்களுக்கு முன்பு. அப்படி பண்ணுகின்ற யாகங்களாகட்டும், அல்லது கணபதி ஹோமம், புருஷ சுக்த ஹோமம், நவக்கிரக ஹோமம், பிறகு என்ன சண்டி மகா யஜ்ஞம், இவைகள் அத்தனையுமே என்ன செய்தாலும் என்ன நடக்கின்றன அப்படின்னு பார்த்தா, அந்த ஹோமத்திற்கு வந்து ஹோம குண்டங்கள் வைத்து கலசங்கள் வைத்து அந்த மந்திரங்களை அதற்குன்னு ஒரு இஷ்ட தேவதை இருக்கணும். அந்த ஒவ்வொரு ஹோமத்திற்கும் எவ்வளவு செங்கற்கள், கலசங்கள் எத்தனை, அந்த கலசங்களுக்கு என்ன மாதிரியான மாலைகள் சாற்றப்பட வேண்டும், எந்த மாதிரியான ஹவிஸ், அதாவது வந்து பூஜா, அந்த ஹோம சாமானங்கள் கொடுக்கப்பட வேண்டும். இவைகள் எல்லாம் இருக்கிறது. இப்போ அம்பிகைக்கு அப்படின்னா அதற்கு ஒரு முறை இருக்கிறது. இதுவே வந்து நவக்கிரக ஹோமம்னாக்கா நவக்கிரகங்களுக்கு உண்டான தானியங்கள், அவைகளுக்கு உண்டான அந்த வஸ்திராதிகள், இவைகளெல்லாம் மாறுபடுகின்றன. அதனுடைய பிரயோஜனங்களும் மாறுபடுகின்றன இல்லையா? அப்படி அந்த தேவதா விசேஷங்களை கவனித்து அவைகளுக்குண்டான ஹோம குண்டங்களை அமைத்து, அந்த ஹோம குண்டங்களே சதுரமாக இருக்கும், வட்டமாக இருப்பது, அப்புறம் வந்து அர்த்த சக்கரமாக அர்த்த வடிவில் இருப்பது, யோனி வடிவில் இருப்பது, இதெல்லாமே அர்த்த குண்டம் அப்படின்னு சொல்லி அத்தனை குண்டங்களுக்கும் ஒரு முறை இருக்கிறது. அவைகளெல்லாம் வந்து மாறாமல் கடைபிடிக்க வேண்டும். அதில் கொஞ்சம் மாற்றினாலும் போச்சு. ஆஜ்ய பாத்திரம் எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைக்கணும். ஆஜ்ய பாத்திரம் அப்படிங்கிறது என்ன? நெய் பாத்திரம். நெய் பாத்திரம் வந்து வைக்க வேண்டிய இடத்துல வந்து எனக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வந்து ஒரு ஸ்டூலில் போட்டுக்கிட்டு மேலே வைக்க வேண்டும் முடியுமா அப்படின்னு கேட்டால் வைக்கப்படாது. அதில் கொஞ்சம் விதி நிஷேதங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஹோமம் செய்யும்போது மொபைலை வச்சுக்கிட்டு பேசிகிட்டே ஹோமமெல்லாம் செய்யப்படாது. ஹோமம் செய்பவர் ஏகாகிரத்தையுடன் செய்ய வேண்டும். அதே போல் அன்றைக்கு ஹோமத்தை நடத்துபவர் எஜமானன், அவர் வந்து மனதளவிலும் உடலளவிலும், அதாவது அத்துணை ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அத்துணை நிலையிலும் தன்னை சீர்மைப்படுத்தி கொண்டு நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு கண்டிஷன்ஸும் வைத்து கொண்டு அவர் ஏதோ ஒரு பிரார்த்தனையின் பொருட்டு ஒரு தேவதையை குறித்து இப்போ ஒரு கணபதி ஹோமமே செய்கின்றார்கள் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அல்லது நவக்கிரக ஹோமம் செய்யப்படுகிறது. நவக்கிரகங்கள் எத்தனைன்னு கேட்டால் அதுல இருக்கு 9 கிரகங்கள். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிபியஷ்ச ராகவே கேதவே நமஹ அப்படிங்கிற நவக்கிரக ஹோமங்கள் செய்யப்படுகின்றன. அப்போது அவர் அந்த ஒவ்வொரு ஆதித்யாய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யா யஸ்வாஹா அப்படின்னு சொல்லி அந்த ஹவிஸை போடுகின்றார். ஹவிஸை போடும்போதும் இந்த ஆஜ்யமும், ஆஜ்யம்ங்கிறது வேற, நெய் என்பது வேற. ஆஜ்யம் என்பது நம்ம பசும் பாலிலிருந்து வெண்ணெயை எடுத்து அந்த வெண்ணெயை சுக்லபக்ஷ திதியில் நம்ம அந்த சுக்லபக்ஷத்தில் வளர்பிறையினுடைய இந்த சூரியனுடைய சூட்டிலேயே உருக்குவது, அதுதான் ஆஜ்யம். அதற்கு டெய்லி மந்திரம் எல்லாம் இருக்கிறது. எந்த மாதிரியான மந்திரங்கள்? இந்த தர்பையை வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து தர்பத்தை அறுக்கணும். அந்த தர்பத்தை அந்த தர்பம்னாக்கா தர்பை புல், அந்த புல்லை அறுக்கிறச்சு அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கிறது, அதை சொல்லித்தான் அறுக்கணும். அப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் அறுக்கப்படுகின்ற தர்பையை நாம் ஒரு வருடங்கள் முழுவதும் வைத்துக் கொள்ளலாம், அதில் தோஷம் கிடையாது. ஏன்னா தர்பை என்பது இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் நீக்க வல்லவை.
அப்படி இந்த ஆஜ்யத்தையும் டெய்லி அதற்குன்னு மந்திராதிகள்லாம் இருக்குது, அப்படி உருவாக்கி அதனால் உண்டாக்கப்பட்ட ஆஜ்யத்தை வைத்து அந்த ஆஜ்யம் அங்கே அந்த சமர்ப்பணம் செய்யப்படும் பொழுது அதற்குண்டான பொருள்களும் ஹவிஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த பொருள்களும் ஒரு சேர மந்திரத்துடன் அது ஆகூதியில் இடப்பட வேண்டும். அப்போ ஸ்வாஹா, அதில் நிறைய மந்திரங்கள் விசேஷங்கள்லாம் இருக்கிறது. ஸ்வாஹா ஸ்வதா அலம் வஷட், இதுக்கு ஒரு சூத்திரமே பாணினி சொல்லி பண்ணியிருக்கார். இவைகளுக்கெல்லாம் பௌஷட்டு, ஸ்வதா, அலம், ஸ்வாஹா. ஸ்வாஹா என்பது அக்னியினுடைய மனைவியாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது ஒரு கதைக்காக சொல்லப்பட்டது. ஸ்வாஹா என்பது அது ஒரு பீஜ மந்திரம் மாதிரி. அப்போ ஓம் கம் கணபதயே நமஹ அப்படின்னு சொல்லி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படி வந்து ஒரு கணபதி ஹோமத்துக்கு நம்ம பண்ணுறோம். அப்புறம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீ சூக்த ஹோமத்திற்கு பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த அக்னியானது அந்த நம்மால் இடப்படுகின்ற அந்த பொருட்களை வாங்கி கொண்டு அந்த அக்னி அந்த பொருளை செமித்து செரித்து அது தன்னளவில் தன்னுடைய அந்த விஷயத்தை முழுவதும் கிரகித்து, அதாவது அதனுடைய சக்தியினை முழுவதும் கிரகித்து சூரிய கிரணங்கள் வாயிலாக, இந்த சூரிய கிரணங்கள் வந்து இந்த முண்டகோபனிஷத்தில் வந்து ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த ஒரு ஹோமம் பண்ணினா அந்த சூரிய கிரணங்கள் வந்து அந்த ஹோமம் பண்ணினவருடைய அந்த பலனை வந்து அப்படியே வந்து வாருங்கள் வாருங்கள் ஏஹி ஏஹி இது சம ஆகூதயா அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை வந்து வாருங்கள் வாருங்கள்னு சொல்லி அந்த அந்த சூரியனுடைய ரஷ்மி அப்படின்னாக்கா சூரியனுடைய கதிர்கள் இந்த வானத்தை நோக்கி இட்டு செல்லுகின்றன. அது நான் வந்து வீட்டுக்குள்ளே காங்கிரீட் பில்டிங்குள்ளே தானே பண்ணுறேனே சுவாமிகளே அப்படின்னாக்கா சூரியன் ஒளி இல்லாத இடம் இல்லை. அதனால தான் விடியற் காலையில் செய்யப்படுகின்ற அந்த ஆதித்யன் வந்து சூரிய உதயத்திற்கு முன்பே இந்த கணபதி ஹோமம்லாம் பண்ணி முடிச்சிடுறது. இருந்தாலும் அந்த கணபதி ஹோமம் பண்ணின அந்த அக்னி அதை செமித்து அதை சக்தியாக மாற்றி ஓஜஸாக மாற்றி தயாராக வைத்திருக்கும் பொழுது சூரியன் வர வர அந்த கதிர்கள் இந்த இவருடைய அந்த ஹோம பண்ணின அந்த பலனை மேலே ஆகாசத்திற்கு எடுத்து செல்லுகின்றது. ஆகாசத்தில் என்ன நடக்கின்றதுன்னு தெரியாது, ஏதோ நடக்கின்றது, அது மேகமாக குவிக்கப்படுகிறது.
மேகமாக மாறி மழையாக பொழிகிறது. மழையாக பொழிந்து அது உணவாக வருகின்றது. இங்க வரணும். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ யக்ஞாத் பவதி பர்ஜன்யா. யக்ஞாத், யக்ஞத்திலிருந்து மழை தோன்றுகின்றதுன்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அதனால் யஜ்ஞம் பண்ணினா அந்த புண்ணிய பலன்கள் மேலே போய் மழையாக பொழிகின்றது. மழையாக பொழிந்து என்ன ஆகிறது அப்படின்னு கேட்டால் நதியாக மாறுகின்றதுன்னு சொல்லலை, செடி கொடிகளாக உணவாக மாறுகின்றது. ஔஷதிபியோன்னம் ஓஷதிபியோன்னம். அந்த ஓஷதிபியான்னாக்கா இந்த செடி கொடிகள், காய்கறி கனிகள். இது வந்து அதுக்கு ஓஷதம்னு, ஔஷதம்னா மருந்துன்னு அர்த்தம் இல்லையா? மருந்துன்னே சொல்லி உணவை சொல்கிறது ஒரு வழக்கம் உண்டு. அதுதான் மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணில்னு நம்ம திருவள்ளுவர் சொல்றார். உணவே மருந்து அப்படின்னு இப்போ நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உணவு என்பது மருந்து, உடலை உய்விப்பது. அப்படிப்பட்ட மருந்தாக மாறி, மருந்தாக மாறின்னு கேட்டால் எப்படி கத்திரிக்காய், வெண்டைக்காய், நமக்கு இந்த பல்வேறு விதமான கீரைகளாக மாறி இயற்கை வளங்களாக புரிந்து கொள்ளணும். நான்வெஜ் கிடையாது. மாமிசமாக மாறின்னு இங்கே சொல்லப்படவே இல்லை, எங்கும் சொல்லப்படலை. அப்போது அந்த செடி கொடிகளாக மாறி யார் ஹோமம் செய்தாரோ அவருடைய சரீரத்திற்குள் உணவாக செல்லுகிறது. பிறகு அங்கு சக்தியாக பரிணாமம் ஆகிறது. அதனால தான் தின்பண்டங்களை கண்டவர்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறது. அப்போது அந்த அந்த புண்ணியம் வந்து இந்த உணவாக வருகிறது. அப்போது மழையே பெய்யல சார், நான் ஹோமம் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, எங்கு மழை பெய்தாலும் இப்போ வந்து நம்ம இங்கே இருக்கிறோம், ஹோமம் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கேயோ மழை பெய்திருக்கும், அந்த காய்கறி இங்கே வந்துடும். இதை நாம் தொடர்ந்து அடுத்த வகுப்பிலும் பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நான் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.